வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வேலை தருவதாக வலை விரிக்கும் சைபர் குற்ற மையங்கள் சிக்கிக்கொண்ட பதினோரு பேர், ஆட்கடத்தல் குறித்து எச்சரிக்கை. வாகன உதிரி பாகங்களுக்குள் இருந்த மூன்று தசம் இரண்டு கிலோ தங்க பிஸ்கட்டுகள். இன்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்து, இருபத்தி ஆறு பேர் காயம், பலரின் நிலை கவலைக்கிடம். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாத விவகாரம், மஹிந்த தரப்பால் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். வில்பத்தில் நடப்பது என்ன? இல்மனைட் சலவை ஆலையை போலீஸ் காவலில் வைக்க உத்தரவு. சிந்துவில் அணை கட்டினால் தகர்ப்போம், இந்தியாவிற்கு மிரட்டல் விடுக்கும் பாகிஸ்தான்.
உள்நாட்டு செய்திகள்.
பாராளுமன்றத்தில் கடந்த ஏழாம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்ட மூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவினால் இந்த மனு நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவின் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். இந்த சட்ட மூலத்தின்படி முன்னாள் ஜனாதிபதி அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் எந்த ஒரு வீடு, மாதாந்திர கொடுப்பனவும், மாதாந்திர செயலக கொடுப்பனவு, போக்குவரத்து, பிற வசதிகள் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியமும் ரத்து செய்யப்படவுள்ளன. இந்நிலையில் கடந்த ஏழாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்ட மூலத்தை சவாலுக்கு உட்படுத்தியே உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புத்தளம் வில்பத்து தேசிய பூங்காவின் எல்லையில் அருவக்காடு உணர்திறன் வாய்ந்த சுற்றுச்சூழல் பகுதியில் முறையான அனுமதியின்றி இயங்கிய இல்மனைட் சலவை ஆலையை மேலதிக விசாரணைகள் முடியும் வரை போலீஸ் காவலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புத்தளம் நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இப்பகுதியில் முறையான சட்ட அனுமதியின்றி இல்மனைட் சலவை ஆலை இயக்கப்பட்டு சுற்றுச்சூழல் அழிவு ஏற்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வலான பாணந்துறை மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவு புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் அனுமதியின்றி ஆலை இயக்கப்பட்டு தொல்பொருள் திணைக்கள உத்தரவுகளை மீறி சுற்றுச்சூழலை பாதித்ததாக வந்த முறைப்பாட்டை அடுத்து அண்மையில் குறித்த இடத்தை சோதனையிட்டிருந்தது. அதன் பின்னர் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவு ஆலையால் பாரிய சுற்றுச்சூழல் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இந்நிலையில் வழக்கில் முன்னிலையான போலீஸ் பரிசோதகர் இந்த உள்ளூர் நிறுவனம் புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அனுமதியின்றி ஒரு பெரிய நீர்த்தேக்கம் உட்பட நான்கு நீர்த்தேக்கங்களை நிர்மாணித்து கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த ஆலையின் சார்பாக ஆஜரான சட்டக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை மறுக்கவில்லை. ஆனால் புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்திடம் பல முறை அனுமதி கோரியும் வழங்கப்படவில்லை எனவும் இது தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது. இவற்றை கருத்தில் கொண்டு புத்தளம் மாவட்ட நீதிபதி விசாரணைகள் முடியும் வரை ஆலையை போலீஸ் காவலில் வைக்குமாறு வலான மத்திய மாசு கட்டுப்பாட்டு பிரிவிற்கு உத்தரவிட்டார். இதேவேளை இந்த விடயம் குறித்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு ஆசியாவில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல நாடுகளை சேர்ந்தவர்களை மோசடியாக ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கை நடைபெறுவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல நாடுகளை சேர்ந்த சுமார் ஐம்பதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய ஐந்து சைபர் குற்ற மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் போலி வேலை விளம்பரங்கள் பரப்பப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் இத்தகைய மோசடி மையங்களுக்கு பதினோரு இலங்கையர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையில் வசிப்பவர்களுக்கு அப்பால் துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வாய்ப்புகள் என்ற போர்வையில் இம்மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா, லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பதினொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் ஐம்பத்து எட்டு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் மொத்த எடை மூன்று கிலோ இருநூற்று அறுபத்து ஆறு கிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் சிலாபம் பகுதியை சேர்ந்தவர் என்றும் சந்தேக நபர் வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போது சந்தேகத்தின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் வாகன உதிரி பாகங்களுக்குள் இருந்த தங்க பிஸ்கட்டுகள் மீட்கப்பட்டதோடு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டு ஓய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து முன்னால் சென்ற டிப்பர் லாரியுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலன்னறுவை, மின்னேரியா மற்றும் ஹிங்குராங்கொட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. விபத்து தொடர்பாக மின்னேரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நூற்று நாற்பத்தி ஐந்தாம் இலக்க பேருந்து மார்க்கத்தில் புறக்கோட்டை பழைய மீன் சந்தைக்கு அருகிலுள்ள பேருந்து நிறுத்தத்தின் மீது தனியார் பேருந்து ஒன்று மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த ஒருவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை பொலன்னறுவை பராக்கிரம சமுத்திரத்தில் படகு கவிழ்ந்ததில் அறுபத்து மூன்று வயது தந்தை மற்றும் அவரது முப்பத்தி எட்டு வயது மகன் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். நேற்று மாலை இந்த படகு விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் பதினோரு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படகு கவிழ்ந்ததும் உடனடியாக அப்பகுதி மக்கள் மற்றும் போலீசார் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படகு கவிழ்ந்ததற்கான சரியான காரணம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் பல இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் அழித்து விடுவோம் என்றும் சிந்து நதிநீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாப்போம் என்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் மிரட்டல் விடுத்துள்ளார். பஹல்கம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பின்னர் சையத் அசீம் முனீர் இரண்டாவது முறையாக அமெரிக்கா சென்றுள்ளார். வாஷிங்டன் டிசியில் பாகிஸ்தானின் தூதுவர் அட்னான் ஆசாத் நடத்திய இரவு விருந்தில் பங்கேற்ற அசீம் முனீர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல. சிந்து ஆற்றை நிறுத்துவதற்கான இந்திய திட்டங்களை தடுப்பதற்கான ஆற்றல் எங்களிடம் உள்ளது. சிந்து நதியில் இந்தியா அணை கட்டுவதை தொடர்ந்தால் பாகிஸ்தான் தனது நீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாக்கும். இந்தியா ஒரு அணை கட்டும் வரை நாங்கள் காத்திருப்போம். அவர்கள் அவ்வாறு செய்யும் போது அதை அழித்து விடுவோம். காஷ்மீர் பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு, அது இந்தியாவின் உள் விவகாரம் அல்ல, தீர்க்கப்படாத சர்வதேச பிரச்சனை. ஆபரேஷன் சிந்தூர் என்பது பாகிஸ்தானின் இறையாண்மையின் மீதான இந்தியாவின் கடுமையான மீறல் என்று அவர் பேசியதாக த டான் இல் இன்று வெளியிடப்பட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றங்களை தணிப்பதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பங்களிப்புக்கு முனீர் நன்றி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பின் போது உக்ரைனின் சில பிரதேசங்களை மீண்டும் பெற முயற்சிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமையன்று இருவருக்கும் இடையிலான சந்திப்பு அமெரிக்காவின் அலஸ்காவில் இடம்பெறவுள்ளது. கடந்த மூன்று ஆண்டு போரின் போது உக்ரைனின் பெரும் பகுதியை ரஷ்யா ஆக்கிரமித்துள்ளது. புட்டினுடனான சந்திப்பின் போது அந்த பிரதேசங்களை மீண்டும் உக்ரைனுக்கு திரும்ப பெற்றுக் கொடுப்பது தொடர்பாக பேசப்படும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். புட்டினை சந்திக்கும் இரண்டு நிமிடங்களுக்குள் முன்னேற்றம் சாத்தியமா என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் புட்டினுடனான உச்சி மாநாட்டை ஒரு ஆரம்ப சந்திப்பாக மட்டுமே அவர் கருதலாம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.